வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன்
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தேமுதிகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் தமிழர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த தெய்வ திரு கேப்டன் அவர்களின் நிஜ சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கும் கழகத்தின் காவல் தெய்வம் வீரமங்கை வேலுநாச்சியார், தேமுதிகவின் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மண்ணின் மைந்தர் எல் கே சுதீஷ் அவர்களும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்கள் நல்லாசியுடன் இன்று பிறந்தநாள் விழா காணும் தேமுதிக நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் கே சிங்காரவேலன் அவர்களுக்கு நாற்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பழைப்பாளர்கள் இதில் தேமுதிக மாவட்ட செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் சி எஸ் சரவணன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜமால், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கார்த்திக் செல்வன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வாய் யோகநாத், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் சி பிரபு, பர்கூர் வடக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி கே கே சந்தோஷ், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி அருள்மணி, திருப்பத்தூர் நகர கழக செயலாளர் எஸ் ஜே மதன்ராஜ், கந்திலி தெற்கு ஒன்றிய பொருளாளர் பி மாது, கந்திலி தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் எஸ் சரஸ்வதி சிங்காரவேல், கந்திலி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி கோவிந்தராஜ், குனிச்சி கிளை செயலாளர் கே பி ஆயப்பன், காக்கங்கரை கிளை செயலாளர் கே கஜேந்திரன், நத்தம் ஊர் counter Sekar salesman A Amaran, M Vetriselvan, M Saravanan, S Gurunathan, M Nirmal Viji, T Tamil Vignesh, Kakkangarai V P Venkatesan, M Sarathkumar, Arul Ramarajan, Palanipudur N Madhesh, M Vijay, K Murugan, T Duraipandi, Apple saloon Venkat, Kakkangarai K Siva, K Jeeva, M Vinayagam, V Naveen, Chitra Prakash, Saddambhai Tirupattur, C Simbu, T Manikandan, Dhanapal, Bargur Mani, Mestri Mathur, T Logu, Kumar, S Bharath, Raghavan கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது.
திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ்.
அண்ணன் கேப்டன் அண்ணன், நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. அண்ணன் கேப்டன் அண்ணன், நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. மதுரை மாநகரின் மாவீரா, திரைத்துறையில் ஜொலித்த கதாநாயகா, மதுரை மாநகரின் மாவீரா, திரைத்துறையில் ஜொலித்த கதாநாயகா, அண்ண கேப்டன் அண்ண, நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. அண்ண கேப்டன் அண்ண, நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. சொக்க தங்கமாய் எங்கள் அண்ணாவாய் கள்ளழகராய் நீ அலங்கரித்தாய். கூலிக்காரனாய் உழவன் மகனாய் ஏழை எளியோரின் துயர் துடைத்தாய். அன்னை ஏழை எளியோரின் துயர் துடைத்தாய். அண்ண கேப்டன் அண்ண, நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. சென்னை சென்று சிரமம் ஏற்று செதுக்கி வடித்த சிற்பமாகி நடிப்புலகின் நாயகனாய் வலம் வந்தாய். சென்னை சென்று சிரமம் ஏற்று செதுக்கி வடித்த சிற்பமாகி நடிப்புலகின் நாயகனாய் வலம் வந்தாய். கேப்டன் விஜயகாந்த் என்னும் பெயரை நீ ஏற்றாய். அன்னமிட்டு அன்பு காட்டி நடிகர் சங்க கடனளித்து நன்மை செய்து அரசியலை நீ ஏற்றாய். அன்னமிட்டு அன்பு காட்டி நடிகர் சங்க கடனடைத்து நன்மை செய்து அரசியலை நீ ஏற்றாய். அண்ண கேப்டன் அண்ண, நீ நேசித்தாய் தமிழ் மண்ண. அண்ண கேப்டன் அண்ண.